என் பேரு நிலா. இவங்க என் வீட்டுக்காரரு, மார்க்கெட்டிங் மேனேஜரா இருக்காரு. முதல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியா லீட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் அந்த ஃபோன் கால் வந்தது. அதாவது எங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்ப பாத்தீங்கன்னா டோட்டலி லைஃபே திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. எங்களால எப்படி லோனு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்றதுனே தெரியல. அந்த டென்ஷன்ல இவரும் வந்து எது எடுத்தாலும் எரிஞ்சு விழுறது. ஸோ டோட்டலி ஃபேமிலியே வந்து அப்படியே திருப்பி போட்ட மாதிரி இருந்தது. அப்பதான் எனக்கு ரொம்ப என்ன பண்றதுனே தெரியல. ஆனா எனக்கு ஏதோ புரிஞ்சுது. அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் சும்மா நான் நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, ஹாப்பியா இருக்கீங்க இப்படியே சொல்லி சொல்லி அது ஒரு கண் திருஷ்டியாவே ஆயிருக்குமோ, இப்ப அந்த பழைய சந்தோஷமே நம்ம வீட்டுல பார்க்க முடியலையே, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி திகைச்சு போய் அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். அப்பதான் டிவில இந்த குருஜி வந்து அந்த கஜமுக திருஷ்டி கவசத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. எல்லாமே ஒத்து போச்சு அவர் சொன்ன விஷயங்கள்லாம். அப்பதான் ஏன் நம்மளும் இந்த கஜமுக திருஷ்டி கவசத்தை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தோணுச்சு எனக்கு. குருஜி கிட்ட கஜமுக திருஷ்டி கவசத்தை வாங்கினேன். அதுல இந்த யானை கண் புதிர்ச்ச ரெண்டு டாலர் வந்து எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் கொடுத்திருந்தாங்க. அதை நாங்க இப்ப அணிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்களோட லைஃபும் நல்லா மாறுச்சு. அது மட்டும் இல்ல, அந்த கவசத்துல அஞ்சு பரிகார மூட்டை இருந்தது. அதை வந்து நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசை எங்க தலைய, எங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரோட தலையும் சுத்தி எங்க வீட்டு வாசல்ல குருஜி வந்து எரிக்க சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் ஃபாலோ பண்ணோம். அது கூடவே இந்த செல்வ பொக்கிஷன் ஒரு மூட்டை கொடுத்திருந்தாங்க. அதை எங்க வீட்டு நிலவாசல்ல மாட்ட சொல்லியிருந்தாங்க. அவர் சொன்ன மாதிரியே நாங்க மாட்ட ஆரம்பிச்சோம். மாட்டின நாள்ல இருந்தே நிறைய மாற்றங்கள் வந்தது. இந்த பரிகாரங்கள் செய்ய ஆரம்பிச்சதுல இருந்தே எங்க வீட்டுல நல்ல மாற்றங்கள். எங்க வீட்டுக்காரும் பழையபடி வேலைக்கு போயிட்டாரு. இப்ப நல்ல இன்க்ரிமெண்ட்டும் கிடைச்சிருச்சு, பதவி உயர்வும் வந்துருச்சு. எல்லா லோனையும் நாங்க அடைச்சிட்டோம். இப்ப பழைய மாதிரி வீக்கெண்ட்னா வெளியில போறோம் வரோம். அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பார்த்தா கூட எங்களை எதுவுமே அஃபெக்ட் பண்றது இல்ல. அதெல்லாம் எங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் இல்லாம அடுத்தவங்களோட கண் பார்வை எங்க திருஷ்டி எங்க மேல படாம இருக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த கஜமுகா திருஷ்டி கவசம் தான்.
இனி என்னங்கய்யா பண்றது? முன்ன மாதிரி லாபம் வர்றதுக்கும் நல்லா மேலும் சுபிட்சமா இருக்கிறதுக்கும்.
ஐயா கவலைப்படாதீங்க. நம்ம கஜமுக திருஷ்டி கவசத்தை வாங்கி அதில் இருக்கிற யானைக்கண் பதித்த டாலரை தொடர்ச்சியாக நீங்கள் அணிஞ்சிட்டு வாங்க. உங்களை சந்திக்கிற எதிரிகளும் சரி, அவங்களோட தீய பார்வைகள், தீய எண்ணங்கள் மாறி, அதை மட்டும் இல்லாமல் அதில் ஐந்து பரிகார மூட்டை இருக்குது. அதை உங்கள் கடையில் உள்ள கல்லாவையும் அந்த கடையை சுற்றி நாலு வெள்ளிக்கிழமை ஒரு அமாவாசை திதியில் நெருப்பில் போட்டு எரிச்சிருங்க. அதில் வந்து கூடவே ஒரு செல்வ பொக்கிஷம் இருக்குது. அது உங்கள் கடையில் உள்ள முகப்புல நிலையில மாட்டி வைங்க. ஐயா நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா இழந்த செல்வத்தை மீட்டு புதிய வாடிக்கையாளர்களும் சரி பழைய வாடிக்கையாளர்களும் உங்களை தேடி வருவாங்க. உங்களோட தொழில் நல்ல அபிவிருத்தி அடையும். ஒரு அடுத்த கட்ட நிலையை நோக்கி நீங்கள் செல்வீங்க. அந்த அளவுக்கு பரிகார பொக்கிஷம் ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரும்.